சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை திருப்பாவை பாடல் பதினேழு.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதயரி உராய். எம்பெருமாட்டி யசோதயரி உராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பவாய். அம்பரமே தண்ணீரே.
இனிய மார்கழி மாதத்தின் பதினேழாம் நாளிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த பாடலிலே பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம். ஒரு வீட்டிற்கு வந்துவிட்டால் அந்த சிறுவனை எழுப்ப வேண்டும் என்றால் முதற்கண் அவர்களது தாய் தந்தையர் அந்த துயிலை விட்டு எழுந்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். பிறகு தமையன்மார்களும் எழுந்திருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் கண்ணனோ சிறு வயதினன். ஆகவே பெரியவர்களெல்லாம் எழுந்து விட்டார்களா என்பதை மரியாதை நிமித்தமாக தெரிந்து கொள்கிறார்கள் அல்லது அவர்களை எழுப்புகிறார்கள் என்றுதான் நாம் இதை பொருள் கொள்ள வேண்டும். பொருளினை பார்ப்போம்.
ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவிற்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதை பிராட்டியே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். இதுவே இந்த பாடலுடைய பொருள். திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும், இந்த பாடலிலும் இருபத்தி நான்காவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்றும் சொல்கிறார். அசுரனாயினும் நல்லவனான மாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொண்டார் என்பதுதான் உண்மை. திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலிலே சூடி கொடுத்த சுடற்கொடியால் நமக்கு உணர்த்துகிறார். ஓம் நமோ நாராயணாய.